Welcome to village rider vlog. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன டிராக்டர் எடுத்துகிட்டு உழவுக்கு போக போகிறோம். சின்ன டிராக்டரில் பார்த்தீங்கன்னா கரும்பு காடு அள்ளை அடிக்கிறது. 5 கலப்பையில் வந்து 3 கொழுவு வந்து கழட்டிட்டேன். கடைசி 2 கொழுவு மட்டும். இது அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம், எவ்வளோ அடிக்காலோ அதுக்கு தகுந்த மாதிரி தள்ளி வச்சுக்கலாம். அது காட்டுக்கு போயிட்டு தள்ளி வச்சுக்கலான்ட்டு மீதி 3 கழட்டி இங்கே ஒன்று அங்கே ஒன்று போட்டு வச்சுருந்தேன். எங்கடா காணோம்? அதான் அங்கே ஒன்று, இன்னொன்று அந்த பக்கம் எடுத்து வச்சுருக்குறாங்க. அவ்வளோதான். பெரிய டிராக்டர் பார்த்தீங்கன்னா கழுவி நிறுத்தியாச்சு. எதுக்குடா பெரிய டிராக்டர் கழுவி இருக்கிறீன்னா பின்னாடி பக்கம் எல்லாம் ஃபுல்லாக கழுவிட்டேன். இன்றைக்கி அந்த சென்சிங் மாற்றுறதுக்கு வராங்க, மெக்கானிக் வராங்க. சென்சிங் பார்த்துட்டு மாற்றி விட்டாங்கன்னா வேலை முடிஞ்சிச்சு. சென்சிங்கே ஆகலை. சென்சிங் ஆகலைன்னா ஃபுல்லாக சென்சிங் மட்டும்தான் ஆகுது, எதுவுமே வேலை செய்ய மாட்டேங்குது. கலப்பை எவ்வளோ லிவர் இறக்குனாலும் வேலையே ஆக மாட்டேங்குது. அதனால் சுத்தமாக எல்லாம் கழுவி நீட்டாக நிறுத்தியாச்சு. அநேகமாக இதெல்லாம் பிரிப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த செட்டப்பையே தூக்குவாங்களா என்னென்னு தெரியல. அதுக்குள்ளே போய் ஓட்ட முடிஞ்சால் ஓட்டிகிட்டு வந்துடலாம், இல்லைன்னா ஓட்டிகிட்டு தான் இருக்கணும், வர முடியாது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன டிராக்டர் ரொம்ப நாள் கழிச்சு இப்போயே வண்டி தள்ளி தான் ஸ்டார்ட் பண்ணேன். வண்டி தள்ளி ஸ்டார்ட் பண்ணி தான் விட்ருக்குறேன், ஓடிட்டுருக்குது. கொஞ்ச நேரம் ஓடட்டும்னு எடுத்துகிட்டு போகலான்ட்டு விட்ருக்குறேன். பேட்ரி போயிடுச்சு. பார்த்தீங்கன்னா மெக்கானிக்காக நம்ம பக்கமாக வந்துட்டாராமா. சரி கொஞ்ச நேரம் இருந்து பார்த்துட்டு போடா அப்படின்ட்டு அப்பா கூப்பிட்டாரு. அப்பா இப்போ தான் நம்ம 12 டில்லர் எடுத்துகிட்டு போகிறாரு. ஏதோ வரப்பு கட்டணும்னு சொல்லி கூப்பிட்டாங்களாம், அதனால் கிளம்பிட்டாரு. சரி அவர் வரட்டும், அவர்கிட்டயே என்ன ஏதுன்னு கேட்டுட்டு தெரிஞ்சுக்கலாம். வேறு வண்டியை அரையும் குறையுமா கழுவி நிறுத்திக்கிறாங்க. இந்த பக்கம் ஃபுல்லாக பின்னாடி கழுவிட்டாங்க. இந்த பக்கம் சைட்ல எல்லாம் வெறும் சேராகுது. கழுவுனா முழுசாக கழுவி இருக்கணும். ஸோ சரி மெக்கானிக் அண்ணா வரட்டும், என்ன ஏது சொல்கிறாருன்னு கேட்டு அப்புறம் வீடியோவை கன்டினியூ பண்ணுறேன். வண்டி அது வரைக்கும் ஓடிட்டே போகுது. பேட்ரி வேறு 2 பேட்ரி வச்சுருந்துமே 2 பேட்டரியுமே டெத் ஆயிடுச்சு. சரி அப்படியே ஸ்லோ ஸ்பீடில் தானே ஓடிட்டு போகுது. எல்என்கியாண்ணா?
எங்கண்ணா இன்னொருத்தர் போய் வரணும்?
அவர் ஞாயிற்றுக்கிழமை.
ஓ, ஞாயிற்றுக்கிழமை ஒரு லீவா?
நான் வேலை கிளம்புனாலும் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் வர மாட்டேன்.
நாங்கள் அப்படி சொல்ல முடியாது.
வாரத்தில் 6 நாள் வேலை செய்கிறாங்களே, வேணும்ல ஒரு நாள் லீவு.
ஆ, அப்புறம் நீயே சொல்கிறீல்ல.
அவங்கெல்லாம் வந்து மேம்போக்காக்குறீங்க, சொல்லிதான் ஆகணும். ஏன்னா
நான் அப்படி சொல்ல முடியாது.
ஆ. இதுக்கு புஷ் அடிக்கணுமாண்ணா?
ம்.
இதை மறுபடியும் மாட்டிட்டு.
இந்த வருஷம் 21ஆவது வருஷம், 20 வருஷம் கம்ப்ளீட். நான் போனதுலேருந்து இப்படியே தான். முதல்ல புரட்டாசி 1, 2 தேதி, 2ஆம் தேதி அங்கே இருக்கிற மாதிரி.
நீங்கள் போகிறப்பெல்லாம் கூட்டமாக இருக்குமா?
நான் போகிறப்ப கணக்கான கூட்டம் தான், அந்தளவுக்கு கூட்டம் இருக்காது.
ஆ ஹலோ, வீட்டில் மாமா. ஆ அதான் வண்டி கழுவிட்டு இருக்காங்க. Tractor tractor. நாளைக்கு இல்லை ஏம்மா? சரி சரி. ஆ ஓ, அதான் ஈரோடு பக்கம் தான். எனக்கு தெரிஞ்ச கடை நான் நாலஞ்சு கடை இருக்கு. ஆ புரியல. டிஸ்பிளே.
ஆ.
இவ்வளோ தூரத்துக்கு மரம் இருக்குதாண்ணா?
சரி, பார்க்கலாம். ம். சரி, போகலாம். நாளைக்கு நீ எப்போ வேலைக்கு போவ? நாளைக்கு மார்னிங் ஷிஃப்ட்டில். சரி, ரைட், போய்க்கலாம். நாளைக்கே போகலாம். ஆ. சரி. ஆ, போகலாம். ஆ, கட்டு இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, மாற்றிக்கலாம். ஆ, போகலாம். ஆ. ஆ, கட்டிட்டு இருக்காங்க. இல்லை, இன்னும் வரல. நான் இன்னும் ஃபோனே பண்ணல. ஃபோன் பண்ணி பார்க்குறேன். புரியல. அதான் எனக்குமே தெரியல. ஃபோன் பண்ணா நான் இங்கேயே தங்கிட்டோம்டா அப்படின்னானுங்க. ஆ. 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 எங்க இருக்க?
அது தட்டி விடணுமாண்ணா?
வேலைக்கு போயிட்டீங்களா? சொல்றா. ஆ, கேட்கல, என்ன சொல்லுங்க?
பெட்டு இதில் போட்டிங்கன்னா உதறதில்ல, அதனால் சீக்கிரம் போயிடும்.
ஆமாண்ணா.
ஹலோ.
போடணும்.
அடுத்த வண்டி விட்டு ஓட்டிடுவாங்க. நான் பட்டன் இருந்துச்சுன்னா நானே ஒரு கை பார்த்துருவேன். டீசல் அதிகமாக போகுதுன்னா சுற்றி சுற்றி ஓடிச்சுன்னா.
ம் ம். இன்ஜின் வேலை செஞ்சதுலேருந்து பரவாயில்லையா, நல்லா இருக்குது.
ஆ, அதெல்லாம் சூப்பராக இருக்குது.
ஆ
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த காட்டில் ஃப்ரேமே முழுக்குது.
ஆ ம்.
கட்டையை சொருகி விட்டு அப்புறம் அப்படியே மண்ணை பவுட்ரு பண்ணிக்கிட்டு போகுது. 16 ஆர்பிஎம் வச்சிங்கன்னா ஒரு ஆர்பிஎம் தான் ட்ராப் ஆகுது. 15 ஆர்பிஎத்தில் அப்படியே ஓடுது.
இந்த மாதிரிலாம் லோடு பிடிக்கிறது அந்த வேலையெல்லாம் கிடையாது.
ஆஹா, அந்த வேலை இல்லை. சூப்பராக இருக்குது. ஓட்டுறதுக்குலாம் பிரமாதமாக இருக்குது. 122 மணி நேரம் ஓட்டிக்கிறேன்.
ம் மொத்தம்.
இப்போ மொத்தமாக இன்ஜின் வேலை செஞ்சு ஓட விட்டது வந்து எல்லாமே
ம்
ரெண்டே நாளில் ஒரு எவ்வளோ நேரம், 17.5 மணி நேரம் மட்டும் ஓட்டுனேன்.
ம் ம்
ஹீட்டெல்லாம் அதிகமாக வர்றதில்லண்ணா, நல்லா இருக்குது, பரவாயில்ல.
ம்.
அந்த முன்னாடி இது ஸ்டேரிங் புஷ் மட்டும் மாற்றி விட்றியாண்ணா?
என்ன சார்
ரொம்ப ஒரு பக்கமாக ஓட்டுது.
ரோட்டில் போக முடியல, காட்டுக்குள்ளார தெரியல.
ஆ, காட்டுக்குள்ளேயெல்லாம் எதுவும் தெரிவிக்கிறதில்ல. ரோட்டில் போனால் போகுது லைட்டாக ஏதாவது.
ம். ரோல்டிங் ஆச்சு அப்படின்னா ஆட்டுறதுக்கு அது.
ஆ, அப்படியே கட்டமுட்டான்னு அக்காட்டை காட்டி ஆடுது. ஒரு கண்ட்ரோல் வர மாட்டேங்குது.
ம்.
அது எடுத்துகிட்டு வரலையா?
இதுதான் சொன்னாரு.
அது அன்னைக்கே சொல்லி விட்டாங்க.
நான் மறந்துட்டேன். நீ அடிக்கடி ஞாபகப்படுத்தினா தான் நான் ஞாபகம் வச்சுருப்பேன்.
எங்கே உங்களை பிடிக்கவே முடியல.
நேரம்
உங்களை பிடிக்கிறதுன்னா பெரிய விஷயமா இருக்குது. நேத்தி பிடிச்சி சத்தம் போட்டு விட்டேன்.
ஆ
எங்கப்பா வேலையே செய்ய மாட்டேங்குது, இதை வச்சுட்டு எப்படிப்பா காடு ஓட்டுறது?
ம். இதான் உங்கள் அப்பா 2 டைம் ஃபோன் பண்ணிக்கிறா.
ஆ ஆ,
காரணத்தை கூட நாளைக்கு வந்து எனக்கு ஃபோன் பண்ணிட்டு மாற்றி கொடுத்துருங்க.
கிடங்கிளப்பையும் அவ்வளோக்கா இறங்க மாட்டேங்குதுண்ணா.
இறங்காதது
எங்கே கூப்பிட்டாங்கன்னா அப்புறம் ஆளை வர மாட்டேங்குது அப்படி இப்படிங்கிறாங்க.
இது இறங்காது.
ஒன்று போனால் ஒரு 2 மாதம் ஒழுங்காக ஓடுது, திருப்பி ஏதாவது ஒரு வேலையை காட்டுது. அண்ணா, எத்தனை மணி நேரத்தில் சர்வீஸ் பண்ணலாம் ஆயில் சர்வீஸு?
ஒரு 200 மணி நேரத்தில் பண்ணிடலாம்.
200 மணி நேரத்தில் பண்ணிடலாமா? சரி சரி, முடிச்சா கணக்காக இருக்கும்.
ம். ஆயில் குறையாக இருந்தால் கூட 1 லிட்டர் வாங்கி ஊற்றிக்கலாம்.
இல்லை, ஆயில் கொஞ்சம் குறைஞ்சதாக இருக்குது.
அது அந்த சீட்டிங் ஆகிறது கொஞ்சம் குறைஞ்சிருக்கும்.
ஆ
1 லிட்டர் ஊற்றிக்குங்க. வந்தீங்கன்னா காலையில் நேரம் இருக்குது, எனக்கு ஃபோன் பண்ணு.
சரி, நான் சாயந்தரமாக வரட்டா?
ம்.
ஒரு 6 மணிக்காட்ட எல்லா வேலையும் முடிச்சுட்டு.
கூப்பிட்டு வா, ஃபோன் பண்ணிட்டு வா.
ஆ சரி.
நான் ஏதோ ஒரு பக்கம் போனாலும் போயிடுவேன்.
ஆ இல்லை இல்லை, நான் கூப்பிட்டு வரேன்.
வீட்டில் கூப்பிட்டு எப்போ தான் கூப்பிட்டு வந்தீங்கன்னா தான் இருப்பேன்.
சரி சரி சரி.
இல்லைன்னா அப்புறம் ஏதோ ஒரு டைம் ஏதோ ஒரு பக்கம் ஓடிடும்ல.
அது கரெக்டு தான். அப்புறம் எல்லாத்துக்கும் வேலை இருக்குதுல்ல.
நான் அப்புறம் எத்தனை மணிக்கு வரணும்லாம் சொல்ல முடியாது. இப்போ அநேகமாக வந்து 8 மணிக்குள்ளே வந்துடுவேன் எங்கே சுற்றியும். அப்படியே இல்லைனாலும் போட்டு நாளைக்கு வந்துடலான்ட்டு. ஏன்னா ஒன்றும் பண்ண முடியாது. காலையில் கோயிலுக்கு வேறு போகணுமா இன்னொரு 10 நாளைக்கு.
ஆ
அதுக்கப்புறம் பிரச்சனை இல்லை.
போடுறத விட கழுறது கஷ்டமாக இருக்குதாப்பா.
இப்படி ஏன்டா ரொம்ப பிடிங்கிட்டு ஓடிக்கணும்.
சுற்றி வேணுமாண்ணா?
இல்லை இல்லை, சுற்றி வேண்டாம். அடுத்த வருஷத்தில் அடிக்க முடியும். அடுத்த வருஷம் அடிச்சின்னா வெளியே வந்துடும்.
ஓ,
லேசாக தான் அடிக்கணும். அது ஓரா தட்டு பிடிங்கிட்டு உள்ளே வந்துடும்.
அப்படியே லிமிட்டாவா?
ஆமாம், லிமிட்டாக தான் அடிக்கணும்.
மெயினாக ஒருத்தனும் கலப்பையை கழட்டி மாட்ட முடியலண்ணா.
கலப்பத்தான போல மேலே எந்திரிச்சுக்குதா கை?
ஆ, கையே.
ம்.
எங்கள் அப்பனை தான் இப்போ போயிட்டாரா, அது மாதிரி வேலைக்கு ஓடி போயிடுறாரு. நாம் தான் அவசரத்துக்கு வந்து கழட்டி மாட்டுறதா இருக்குது.
எதுக்கு ஜாயிண்ட் கழட்டாத இருக்கிறீங்க?
அப்படியே வந்துச்சு. காலையில் கழட்டி விட்டு கன்று வாங்கிட்டு வந்தேன் கழுவுறதுக்கு.
ம்.
அப்படியே அடிச்சு விட்டு திருப்பி ஜாயிண்ட் போடுறது தானே அப்படின்னு அடிச்சு விட்டாங்க.
ஏன்னா அப்படியே வந்து கீரில் அதை எடுத்து விட்டு நீங்கள் இது பண்ணீங்கன்னா சட்டப்படம் அடிச்சுன்னா இதாகி போயிடும்.
ம். நான் தான் அதிகமாக ஓட்டுறேன், எங்கள் அப்பா கூட அதிகமாக ஏறுறதில்ல.
இல்லையா?
ஆமாம்,
ம்.
இப்போ யாருமே ஓட்டுறதில்ல, நான் ஒருத்தன் மட்டும்தான் ஓட்டிக்கிறேன். டிரைவர் கீவர் அவன் ஏதாவது ரோடு ரன்னிங்க்கு மட்டும்தான், காட்டுக்கெல்லாம் ஓட்ட மாட்டான்.
தம்பி. ம்.
ஓட்டுவான், தர்றதில்ல. ஒருத்தனாவது படிக்கட்டும். இது முடிச்சுட்டு இன்றைக்கி வேறு வேலைக்கு தானா?
வேலை குருரெட்டியூர் பக்கம் ஒரு வேலை இருக்குது. பார்க்கலாம். இங்கே கூப்பிட்டுருக்குறாங்க மத்தியானத்துக்கு மேலே. அம்மாப்பேட்டையில் ஒரு வேலை கூப்பிட்டுருந்தாங்க. அவர் எங்கேயும் வெளியில் இருக்கிறாராம், வந்தாருன்னா கூப்பிட்றனாரு. ஒரு 2 மணிக்கு ஆட்டம் கூப்பிட்றனாரு.
சரி சரி,
கூப்பிட்டாங்கன்னா பரவாயில்ல, அப்புறம் இல்லைன்னா இன்றைக்கி எங்கேயும் போகல.
நீங்கள் மட்டும்தான் புக்கிங்லேயே இருக்கிறீங்க.
நாளைக்கு பாரு மேட்டுப்பாளையம் போகணும் காலையில்.
மேட்டுப்பாளையமா?
ம்.
அங்கெல்லாம் மெக்கானிக் இல்லையாண்ணா? கம்பெனி மெக்கானிக்கா?
இங்கெல்லாம் அவர் வந்து இங்கே வண்டி எடுத்தவர்.
ஆ
2010லேருந்து நாமளாக தான் பார்த்துட்டுருக்குறோம். இந்த கம்பெனியில் புது வண்டி எடுத்ததுலேருந்து நாங்கள் போனோம்ல, அப்புறம் எல்லாமே புது வண்டிக்கே தான் எடுத்தார்.
ஆ.
அங்கேருந்து
வேற எங்கேயும் டாய்ஸ் ஷோரூம் இல்லையா?
இருக்குது, பொள்ளாச்சியில் இருக்குது. அங்கெல்லாம் பார்க்க மாட்டார்.
சரி சரி.
அதனால இங்கே போனால் தான் 2 நாள் ஒரு வாரம் ஆனாலும் நான் தான் போகணும்.
அவர் வேலை தெளிவாகுது இல்லைப்பா.
அதனால் விட மாட்டார் அப்படி.
இப்போ நாங்களே உன்னை தவிர வேறு யாராவது இங்கே வராங்களா?
நான் வேலை செய்கிற வண்டி கிட்டத்தட்ட ஒரு 200 வண்டி பக்கமாக இருக்கும்.
ம். ஆ
இப்போ எல்லாத்தையும் நாங்கள் போய் போய் பார்க்குறதா இருந்தால் இப்போ பட்டறையாக இருந்தால் கொண்டு வர சொல்லி எல்லாத்தையும் பார்க்கலாம்.
ஆ.
அது இல்லைல்ல, எல்லாமே ஸ்பாட்டுக்கு போகிறதா இருந்தால் இப்போ ஒரு நாள் பெரிய வேலையாக இருந்தால் 2 நாள் கூட ஆகி போயிடுது.
அது வேலையெல்லாம் முன்ன பின்ன ஆகும், அதெல்லாம் சொல்ல முடியாது.
ம். அதனால் வந்து அதனால தான் லேட் ஆகுது. வேறு எனக்கு இப்போ மேட்டுப்பாளையம் போகிறதா இருந்தால் சர்வீஸ் தான் 2, வேறு ஒன்றும் கிடையாது. 2 சர்வீஸ் தான் ஒரு நாளாகி போயிடும் போயிட்டு வரதுக்கு.
ஆமாம் ஆமாம். இன்னும் கொஞ்சம் பட தூரமா?
ம். 130 கிலோமீட்டர் வரும் இங்கேருந்து அப் அண்ட் டவுனு.
காரில் போயிடுவீங்களா?
காரில் காருக்கு 1000 ரூபா.
அதை அவங்க கொடுத்துருவாங்களா?
ஆமாம், பின்ன கேஸு 1000 ரூபா கொடுப்பாங்க.
உங்களுதே இருக்குதா?
ஆ ம்.
உங்களுதே கார் இருக்குதா? சரி சரி. ஈகோவா?
யூஸ்வல் ஆல்டோ.
ஓ, ஆல்டோ கேட்டேன்னா இல்லை ஆல்டோவா?
நம்ம ஆல்டோ வந்து 2002 மாடல்
ஆல்டோ தான். ஆல்டோ கேட்டேன்னு இல்லை.
ஆல்டோ. அது கேட்டுன்னு புதுசு, புது லேட்டஸ்ட்டு. இது என்ன நான் எடுத்தது எவ்வளோக்கு எடுத்துங்க?
ஆ.
நான் எடுத்தது கம்மி தான்.
நீங்கள் காருன்னா நீங்கள் ஏதோ வெளியில் போகிறீங்க, அதனால் யூஸ் பண்ணுறீங்க.
நான் பைக் எடுக்கலான்னு பார்த்தா வேறு வண்டி. சரி பைக்
போதுன்னா பைக்கு வேணால், நீங்கள் லாங் தானே அதிகமாக ஓட்டுறீங்க.
இது லாங் ஓட்டுறதா இருந்தால் பைக் இப்போ வர புது வண்டியெல்லாம் சரியில்லைங்கிறாங்க காரு. ம்.
நம்ம அடிப்பிடிக்கு தாங்காது.
இப்போ வர புது வண்டியெல்லாம் சரியில்லைங்கிறாங்க. பழைய வண்டி.
நான் போய் புல்லட்டு இன்ஜினை ரெடி பண்ணிட்டு வந்துட்டேன்ல, ஈரோட்டில் ஏற்றுல கொடுத்து
ம். எங்கே? ம். ஸ்டார்ட் பண்ணிட்டியா?
இன்னும் ஸ்டார்ட் பண்ணல.
ம்.
பாடி அதுக்குள்ளே கொஞ்சம் வெல்டு அடிச்சிருக்கிறாங்க. எங்கள் அப்பா அப்படியே போட்டிருக்குது.
ம்.
நான் அதனால் பாடி மட்டும் ஒரு 7.5 HP புது பாடி கிடச்சிச்சின்னா ஹெட்டு இது எல்லாமே வேலை செஞ்சுட்டு வந்துட்டேன்.
ம். ம்.
சிலிண்டரு கிட்டு போர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
ம். அது நல்ல வேலை செய்கிறீங்க, தெளிவாக பார்த்து செஞ்சிட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை.
அதுக்கு
இவ்வளோ வேலை செஞ்சது.
இல்லை, நான் தான் செஞ்சிட்ருக்கிறேன். ஆளினால்
ம். நாலு நாள் நீ தான்
போய் எல்லாம் வேலையை செஞ்சு எடுத்துகிட்டு வந்து வீட்டில் தான் வச்சுக்கிறேன். இப்போ இன்னும் பூட்டலை.
ஸ்டார்ட் பண்ணு.
இப்படியெல்லாம் இறங்கவே இல்லைண்ணா. இப்படிலாம் இறங்கி வண்டி வாங்க முடியாது. வாங்கிட்டு வந்த அன்னைக்கு இறங்குனது. அவ்வளோதான். இந்த யூனியன் நல்லா இருக்கு. ஏன்னா இந்த யூனியன் நல்லா இருக்கு.
உழவு ஆழம் தான். ஆழம் எடுத்துச்சு ஒன்றும் இப்போ உங்களுக்கு உழவு பிரச்சனை இல்லை அப்படின்னா அதை மாற்ற தேவையில்லை. உழவு ஆழம் வரலைன்னா அதை மாற்றணும்.
சரி, ரைட்.
இப்போ கலப்பை ஸ்ப்ரிங் எப்படி? கலப்பை ஸ்ப்ரிங் வீக் ஆகிட்டா உழவு பிடிப்பா டட டட டடன்னு அடிக்குது இல்லை, அது மாதிரி உதறல் இது மாதிரி வந்துச்சுன்னா அதை மாற்றணும்.
ஆ ஆ ஆ.
இல்லை ஒன்றும் தொந்தரவு இல்லைன்னா விட்டுறலாம்.
அது ஒரு காடு ஓட்டி பார்த்தா தெரிஞ்சுக்கலாம்.
நீங்கள் ஒரு காடு ஓட்டி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம்.
சரி, ரைட்.
உங்களுக்கு இதே போதும் அப்படின்னு விட்டுறலாம்.
ஓகே.
இல்லை இன்னும் ஆழம் வேணும் அப்படின்னா அதை மாற்றினா தான் ஆழம் வரும்.
ஏன்னா லேட்டஸ்ட்டுக்கு ஓல்டுக்கெல்லாம் ஒன்று தானே, அதுக்கு வேறு வேறு வரும்.
எல்லாம் ஒன்று தான். ஒரு 5-6 பாயிண்ட்லேயே உழவு நல்லா எடுக்கும்.
சரிண்ணா.
என்ன பாதியிலே இறங்குது பாருடா, இந்த ரேஞ்சிலே இறங்குது பாரு.
ம்.
பாதியிலே இல்லை, கடைசி வேலை கூட போனா கூட இறங்காது.
ஆ ஆமாம்.
ம்
ஆனால் இந்த முன்னாடி வீலுக்கு ஏதாவது பாவாதா? திருப்பிட்டாண்ணா?
திருப்பல வண்டி அப்படி இந்த சைஸ் வாசர் இருந்தால் எடுத்துட்டாங்க. பிளேட் வாசரா ஸ்ப்ரிங் வாசரா இருக்கு. ஆட்டு ஸ்டார்ட் பண்ணி.
வாசல் போட்டால் கொஞ்சம் நிற்கும்.
ஆஃப் பண்ணிட்டானா?
இப்போ ஸ்டார்ட் பண்ணி ஆட்டு. போதும் போதும், அப்படியே. ஆஃப் பண்ணி, ஆஃப் பண்ணி.
ஆட்டுட்டானா?
இல்லை, ஆட்டோ மேலே தூக்கி பிடி.
தூக்கி பிடிக்கிட்டா?
லேசாக தூக்கி பிடி. ம், பிடி. ஆ, தூக்கி விடு.
எப்படியோ ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிச்சாச்சு. மெக்கானிக்கல் இன்னும் கிளம்பிட்டாரு. நியூட்ரலில் தான் இருக்குது. லிவரை ஏற்றி பார்த்துடலாம். ஏறுது, இறங்குது. ஓகே, அவ்வளோதான். இதில் இருந்த சென்சிங் பிரச்சனையெல்லாம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அடுத்து அந்த பவர் ஸ்டேரிங்க்கு தான் இது போயிருந்துச்சு, அந்த நேரம் புஷ்ஷு போயிருந்துச்சு சென்டரில். அதுக்கு வெட்டி வச்சு எல்லாம் அதுக்கு கொஞ்சம் வைத்தியம் பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணிட்டாரு. இன்னும் லைட்டாக சேக் வருது. ஒரு ரெண்டு வாசர் 30ஆம் நம்பர் சைஸ் வாசர் வச்சு டைட் பண்ணால் நின்றுக்குன்ட்டாரு. சரின்னு சொல்லிட்டேன். சரி, ஓகே, எப்படியோ வெற்றிகரமாக இந்த வேலையை, டிராக்டரோடைய வேலையை பக்கமாக முடிச்சாச்சு. அவ்வளோதான்.